They Famous நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பார்க்க போகிற திரைவிமர்சனம் பிடி சார். இந்த பிடி சார் திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஹிப்ஹாப் தமிழா ஆதி நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை தயாரித்தது ஐசரி கணேஷ். இந்த படம் பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்கூலில் பசங்களுக்கு என்ன நடக்குது, எவ்வளோ அவங்க வந்து சிரமத்தை அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெளிவாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தை மெயினாக பார்த்தீங்கன்னா ஐசரி கணேஷ் எடுத்திருக்காரு அப்படின்னா, ஏன்னா ஸ்கூல் காலேஜில் நடக்கிற கொடுமையில், அதாவது பசங்க வந்து சிரமப்படுற ஒரு சில சூழ்நிலையை எடுத்திருக்காங்கன்னா அதையே இவர் எடுத்திருக்காருன்னா மிக பாராட்ட வேண்டிய விஷயம். ஏன்னா அவர் தான் வந்து நிறையா ஸ்கூல் காலேஜில் வச்சுருக்காரு. அவரே ஸ்கூல் நடக்கிற கஷ்டங்களை எல்லாம் பசங்கள் இப்படி நடக்குது அப்படிங்கிறத வந்து அவரே எடுத்து சொல்கிறதுக்கு உண்டான படத்தை அவர் தயாரிச்சிருக்காருன்னா உண்மையாக ஐசரி கணேஷ் வந்து பாராட்ட வேண்டிய விஷயம். இந்த படம் பார்த்தீங்கன்னா நல்லா விறுவிறுப்பாக ஃபஸ்ட்டு ஒரு நல்லா ஒரு சூப்பராக போகுது. பாட்டும் கூத்து கும்மாளம் போது வந்து பிடி சார் ஸ்கூலில் வந்து பிடி மாஸ்டராக இருக்காப்புல. அதில் ஒரு டீச்சர் வந்து ஒரு ஹீரோயின் வந்து லவ் பண்ணுற மாதிரியா ஒரு நக்கலாக ஒரு காமெடியாக படத்தை கொண்டு இருக்காங்க. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து பையனை வந்து ஒரு சோசியார் சொல்லுவார், பையனை வந்து நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க, மீ வெளியில் நடக்கிற அநியாயத்துக்கெல்லாம் விட்டிங்கன்னா நம்ம ஒரு இதாக போயிடுவோம், பாதுகாப்பு வச்சுருங்க, கல்யாணம் ஆச்சு சரியாக போயிட்டு கல்யாணம் பண்ணுற வரைக்கும் பையனை பாதுகாப்பாக வச்சுருங்க அப்படிங்கிறப்பல. இவங்கம்மா வந்து பையனை வந்து பொத்தி பொத்தி வச்சுருப்பாப்புல. ஒரு சூழ்நிலையில் ஸ்கூலில் வந்து ஒரு பெண்ணுக்கு நடக்கிற அநியாயத்தில் இவர் வந்து டக்குன்னு அதை தட்டி கேட்கறதுக்காக போயிடுவார். அதுதான் கதை. இந்த கதையில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட் வந்து ஸ்கூல் இருக்கிற சேர்மேன், காலேஜில் இருக்கிற சேர்மேன் வந்து தப்பான நோக்கத்தில் ஒரு ஃபாலோ பிளான் பண்ணுவார். அதைய எடுத்து காட்டுற படம் தான் அது. அந்த பெண்ணுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற அந்த கதை தான் ஒரு நல்ல அருமையாக கோர்வையாக கொண்டு இருக்காங்க. ஏன்னா அந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளாம் போய்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணு மட்டும் இந்த சரியாக கரெக்டாக மார்பு தெரிகிற மாதிரி கொஞ்சம் ட்ரெஸ்ஸு அண்ணனையே போட்டுக்கிட்டு ஒரு லேடி வந்து பயங்கரம் திட்டுவாங்க. இப்படியெல்லாம் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துருக்கு அப்படி இப்படி கண்டோடி திட்டுவாங்க. அதே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அந்த லேடி வந்து சேர்மன் வந்து பிள்ளை அந்த பெண்ணை கூப்பிட்டு உள்ளே கூப்பிட்டு ஒரு இது மாதிரி வந்து எனக்கு கூட வா அப்படின்னு அந்த ஒரு சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா வெளியில் அவங்களாம் நின்றுருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து அப்போ என்ன என்னடா ஒரு பெண் ட்ரெஸ்ஸு இதாக போட்டதுக்கு இந்த அம்மா அப்படி சத்தம் போட்டது. அதே காலேஜில் சேர்மன் வந்து ஒரு பிள்ளையை கூப்பிட்டு தப்பான இதுக்குள்ளே கூப்பிட்டு பேசுகிறாரு, இவங்களாம் வெளியே வந்துருக்காங்களே அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா அவங்களாம் சேர்ந்து தான் வந்து அந்த சேர்மன் வந்து குற்றத்தை வந்து அவர் பண்ணார் நிறுவிற்காக வந்து எல்லாம் வருவாங்க. அப்போ சுச்சுவேஷன் அருமையாக இருக்குது. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பெண் வந்து சூசைட் பண்ணி இறந்ததாக இறந்துருவா, இடத்துல சூசைட் பண்ணி இறந்துருவா. ஓ இறந்துட்டா நம்ம உண்மையாக நினச்சிட்டு இருப்போம். இப்போ இவர் வந்து அந்த பெண்ணை வந்து தப்பான வழிக்கு கூப்பிடுறது வந்து நல்லா தான் இறந்துட்டா இறந்துருப்பான். அதை வந்து லெட்டர் வந்து இது மாதிரி இவர் தான் சேர்மன் வந்து எழுதி வச்சுட்டு இறந்துருப்பான். அதை வச்சு கதையை நகர்த்திட்டு போவாங்க. அதுக்கு வந்து பணம் படைத்தவன் வந்து என்ன என்ன பண்ணுறான், பணம் இல்லாத வந்து பண்ண முடியாது, பணம் இருக்கிற வந்து இனத்தை வேணாலும் செய்யலாங்கிற விஷயத்தை படத்தில் பண்ணியிருக்காங்க. ஒரு கட்ட சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இவங்க எதை பண்ணாலும் அந்த பணம் படைத்தவனை வந்து அதை நிரூபிச்சிட்றான், இல்லை அப்படின்னு சொல்லி உண்மையே வந்து பொய்ங்கிறத வந்து நிரூபிச்சிட்றான். இப்போ கடைசியில் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீதிபதியை வந்து பாக்கியராஜ் அப்படின்னா அவர் எதுவுமே நீங்கள் ஆதாரம் கொண்டு வர மாதிரி செத்த பொண்ணே வந்து எந்திரிச்சு வந்து சொன்னால் தான் இந்த தீர்ப்பு தீரும் போடுறது அப்படின்னு சொல்லுவார். அந்த கட்டத்தில் ஹிப்ஹாப் தமிழா ஹீரோ சொல்லுவாப்புல, ரைட் அப்போ அந்த பொண்ணே வந்தால் தான் தீர்வு தீரும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை வர அந்த கிளைமேக்ஸில் படம் வந்து டாப்பாக தூக்கிடுச்சு. அந்த பெண்ணு இறந்துட்டான்னு நினச்சிட்டு இருப்போம், கடைசியில் இருக்கிறா அப்படின்னு கொண்டு வராங்க பார்த்தீங்களா இந்த படம். அதுதான் வந்து அது இல்லை அப்படின்னா படம் வந்து எடுபடாதுங்கிற அளவுக்கு சூழ்நிலைக்கு போயிடுச்சு படம். உண்மையிலேயே அந்த சீன், அந்த காலேஜில் அந்த துன்பத்தை அனுபவிச்ச பொண்ணு தற்கொலை பண்ணி இறந்துட்டா அப்படின்னு கதை போயிட்டு இருக்கல, டக்குன்னு அந்த ஒரு சுச்சுவேஷனில் இல்லை இருக்கிறான்னு கொண்டு வருவாங்க. அப்போ வந்து இந்த சேர்மன் எப்படி சிக்கிக்கிறது, இந்த பணம் படைத்தவங்களாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறக்காக வந்து ஒரு பிளான் பண்ணி லெட்டர் எழுதி வச்சு பொண்ணை இறந்துட்டா ஒரு நாடகம் ஆடி ஒரு வேறு மார்ச்சிலேருந்து வேற ஒரு டெட் பாடி கொண்டு வந்து போட்டு பிளான் பண்ணி இந்த படத்தை வந்து கொண்டு போயிருப்பாங்க. சுவாரஸ்யமாக ரொம்ப நல்லா இருக்கு உண்மையிலேயே. கடைசி வரைக்கும் கொஞ்சம் நல்லா போயிட்டு இருந்து ஃபஸ்ட் ஹாப் ஓரளவுக்கு போயிட்டு இருந்து செகண்ட் ஹாப்பில் போய் கிளைமேக்ஸ் ஒரு இதாக போய் அந்த பொண்ணு இறக்கல ரிட்டன் அந்த இருக்கிறா அப்படிங்கிற வரையில பார்த்தீங்கன்னா அந்த படம் அப்படியே டாப்பில் எகிரிடுச்சு. படம் உண்மையிலேயே சூப்பர். நீங்கள் வீட்டில் ஒரு பெண்ணு பையன் எல்லாம் இருந்தாங்க, காலேஜ் போனாங்கன்னா அவங்களுக்கு என்ன நடக்கு, நம்ம அசால்ட்டாக போயிட்டு இருந்திருப்போம். இதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் நம்ம ஒரு கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக இருந்துக்குவோம். அவங்களுக்கு என்னென்ன வேணும் என்ன கேட்டு நம்ம வந்து நடந்துக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பான படம் அந்த படம். படம் நல்லா இருக்குது, நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள். உண்மையிலேயே படம் சூப்பர் நல்லா இருக்குது. ஹிப்ஹாப் தமிழா அந்த கோயம்புத்தூர் பாஸ் வச்சு அருமையாக நடிச்சிருக்காப்புல. உண்மையிலேயே கோயம்புத்தூர் பாஸ், கொங்கு பாஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது, சூப்பராக பண்ணியிருக்காப்புல. இந்த பட்டிமன்ற ராஜா, அதாவது அவர் வந்து ஹிப்ஹாப் தமிழாக்கு அப்பா வருவாப்புல. நல்ல ஒரு காமெடியாக, ரொம்ப ஓவர் காமெடியும் சொல்ல முடியாது, கதைக்கேற்ற காமெடி, இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கேற்ற படம். இந்த படத்தை வந்து கண்டிப்பாக பெண் பிள்ளைங்களுக்கு பசங்களை யாராக இருந்தாலும் ஸ்கூல் காலேஜ் போகிற பசங்களுடைய அப்பா அம்மா பார்த்து உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்கிறக்கான அந்த ஒரு படம். இன்னும் அதனுடைய அரசியல்வாதிகள், போலீஸு, இந்த போலீஸ்காரெல்லாம் என்னென்ன பண்ணுறாங்க, எவ்வளோ ஒரு உண்மையான விஷயமா இருந்தாலும் பணத்தை கொடுத்தா அதை மறைச்சு அவங்க வந்து இதை மாற்றி பண்ணிக்கிற மாதிரி உண்மையான இப்போ நடக்கிற சூழ்நிலை கண்டிப்பாக எடுத்திருக்காங்க. இது வந்து ஆக்சுவலாக நம்ம என்னமோ கடந்து போகிறோம், உண்மையாக விஷயம் அதுதான்.
நீ தப்பே செய்யல, போலீஸ் ஸ்டேஷனில் உடனே உங்களை வந்து அடிப்பாங்க, வார்த்தை வீசுவாங்க, திட்டுவாங்க, அப்படியே நம்மளுடைய இதே போயிடும். ஆனால் மிகப்பெரிய தப்பு செஞ்சவனே பணக்காரன் வந்தானா போலீஸ்கார கூப்பிட்டு உட்கார வச்சு அவனுக்கு மரியாதை கொடுத்து சார் சார். ஏன்னா பணம், இந்த பணங்கிற முக்கியத்துவம் வந்து மக்கள் எல்லாமே நிறைய பேர் தெரியாது, புரிஞ்சுக்கணும். பணம் படைத்தவனுக்கு ஒரு சட்டம், பணம் இல்லாத ஒரு ஏழை சட்டம், அரசியல்வாதிக்கு ஒரு சட்டம் அப்படிங்கிற உண்மையாக போயிட்டு இருக்கிற விஷயத்தில் இந்த படம் கொண்டு வந்து விழிப்புணர்வோட ஒரு படம். இந்த படத்தை கண்டிப்பாக ஃபேமிலியோட போய் குடும்பத்தோட போய் திரையரங்கில் பாருங்க. நம்ம அடுத்த திரையரங்கம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.